கவினுக்கு யார் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும்? அந்த குடும்பத்திற்கு அச்சுறுத்தல் வந்தபோது யார் பாதுகாப்பு தந்திருக்க வேண்டும்? கவின் ஒரு இந்து தானே, கோகுல்ராஜ் ஒரு இந்து தானே, இளவரசன் ஒரு இந்து தானே, கண்ணகி முருகேசன் ஒரு இந்து தானே. என்றைக்காவது இந்துக்களுக்காக நீங்கள் பேசியிருக்கிறீர்களா? இங்கே சமத்துவம் பிறக்க வேண்டும், இங்கே ஜனநாயகம் மலர வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய சக்திகளாக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் சீமான் போன்றவர்களும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறார்கள். மதுரை மாவட்டத்தை சாதி மாவட்டமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். சாதி ஆணவ படுகொலைகள் தென் மாவட்டங்களில், குறிப்பாக மதுரை மாவட்டங்களில் தான் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, மனிதனுக்கு மனிதன் உறவு கொள்வதை தடுக்கிற மதம் மதமே அல்ல, அது கொடியவர்களின் கூடாரம் சொல்றாரு. ஆரியமாலா ஒரு பிராமண பெண், ஆனால் ஆரியமாலா காத்தவராயன் என்ற ஒரு தலித் இளைஞனை காதலிக்கிறாள். தன்னுடைய காதலை சொல்லி இருவரும் காதலித்து திருமணம் செய்ய அவர்கள் வாய்ப்பு ஏற்படும் போது காத்தவராயன் படுகொலை செய்யப்படுகிறான். தோழர்களே, இன்றைக்கு இந்திய சூழலில் குறிப்பாக தமிழகத்தில் புரையோடி போய் இருக்கிற இந்த சாதியத்தை வேறறுப்பதற்காக பகவான் புத்தர் காலம் தொடங்கி அதற்கு பின்பு உருவாகிய தலைவர்கள் மகாத்மா பூலே, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் என்று இன்னும் எண்ணற்ற தலைவர்கள் இந்த சாதி ஒழிப்பிற்காக களத்திலே தீவிரமாக பணியாற்றினார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள், தியாகம் செய்தார்கள். ஆனால் சாதி ஒழிந்து விட்டதா என்ற ஒரு கேள்வி நமக்குள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் என்பது இன்றைக்கு மனிதன் ஓரளவுக்கு ஒரு ஞானம் படைத்த, அறிவு படைத்த மனிதனாக இருக்கக்கூடிய அந்த ஒரு விடயத்தை உருவாக்கியதுதான் இந்த தலைவருடைய பங்களிப்பு. அந்த பணியைத்தான் இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் தொடர்ந்து மக்களிடத்திலே ஒரு பிரச்சார இயக்கமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இது இன்றைய நாள் இந்த கூட்டம் இது ஐந்தாவது கூட்டம். நான்கு கூட்டம் நடந்தேறிவிட்டது. இது ஐந்தாவது கூட்டமாக இந்த பகுதியிலே, தென் சென்னையிலே விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஐந்து கூட்டம் தோழர்கள் இதே போன்ற கூட்டங்களை நடத்தவிருக்கிறார்கள். அதுவும் வெற்றியடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சாதி ஒழிப்பிற்காக களத்திலே இன்றைக்கு தீவிரமாக இயங்கக்கூடிய இயக்கங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலித் இயக்கங்களும், விளிம்பு நிலை மக்களுக்காக உழைக்கக்கூடிய, உழைக்கும் மக்களுக்காக பேசக்கூடிய, அவர்கள் உரிமைகளாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக பேசக்கூடிய இயக்கங்களாக இருக்கக்கூடியது பெரியாரிய இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் தான். ஆனால் தம்பி கவின் படுகொலைக்கு பிறகு தோழர் மதிப்புமிகு அண்ணன் சிபிஐஎம் சண்முகம் அவர்கள் அந்த படுகொலைக்கு பிறகு ஒரு அறிவிப்பை செய்தார். காதல் திருமணம் செய்ய விரும்புபவர்கள் எங்களுடைய கட்சி அலுவலகத்திலே நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், உங்களுக்கு எந்த பயமும் அச்சுறுத்தலும் ரவுடிகளாலோ அல்லது காவல்துறையாலோ அல்லது உங்களுடைய பெற்றோர்களாலோ எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் அதை நாங்கள் பாதுகாப்போம், காதலர்களே வாருங்கள், உங்கள் திருமணத்தை எங்களுடைய கட்சி அலுவலகங்களிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவித்தார். அதற்கு ஒரு தலைவரிடத்திலே கேள்வி எழுப்புகிறார்கள் செய்தியாளர்கள், என்னங்க இது போல வந்து காதல் திருமணம் எல்லாம் செய்ய சொல்லி இடதுசாரி இயக்க சிபிஎம் தோழர் அலுவலகத்துல செய்ய சொல்றாங்களே, அது நியாயமா அப்படின்னு கேட்கும் போது நாம் தமிழருடைய இயக்கத்தினுடைய நிறுவனர் சீமான் அவர்கள் உடனடியாக இது தேவையற்ற செயல், இது போல வந்து காதல் திருமணம் செய்பவர்களை இவர்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, அவர்களுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்குமே, பார்ட்டி அலுவலகத்தெல்லாம் இதெல்லாம் வந்து நடத்தலாமா அப்படின்னு கேட்கிறாரு. நீங்கள் செய்ய முடியாததை, செய்ய துணியாததை இன்றைக்கு ஒரு அமைப்பு எடுத்து செய்கிறது, அதை பாராட்ட வேண்டும். காதலருக்கு யார் அச்சுறுத்தலாக இருக்கிறது? சாதியவாதிகள் அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். அந்த சாதி உடைய தோற்றம் எதிலிருந்து உருவாகிறது? இந்து மதத்தில் இருந்து உருவாகிறது. அந்த இந்து மதத்தை இன்றைக்கு தாங்கி பிடிக்கக்கூடிய, அதை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இயக்கம் எது? பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் நட்பு சக்தி யார்? இன்று நான் இந்து என்று சொல்லக்கூடிய சீமான், அண்ணன் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் இதை விமர்சனம் செய்கிறார்கள். ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன், அண்ணன் சீமான் அவர்களே, ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே, நீங்கள் இந்து தானே, நான் இந்து என்று சொல்லுகிறீர்கள்ல. இன்னைக்கு தம்பி கவின் படுகொலை செய்யப்பட்டான். தம்பி கவினும் ஒரு இந்து தான். அந்த படுகொலை செய்யப்பட்ட கவினுக்கு யார் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும்? அந்த குடும்பத்திற்கு அச்சுறுத்தல் வந்தபோது யார் பாதுகாப்பு தந்திருக்க வேண்டும்? அவன் இந்து தானே. சாதியை விட்டு விடுங்கள், அவன் இந்துவாக நீங்கள் நின்று இங்கே இருக்கக்கூடிய ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசு, இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய தலைவர் எல்லாம் பேசுறாங்கல்ல, அவன் செத்தவன் கவின் ஒரு இந்து தானே, கோகுல்ராஜ் ஒரு இந்து தானே, இளவரசன் ஒரு இந்து தானே, கண்ணகி முருகேசன் ஒரு இந்து தானே. என்றைக்காவது இந்துக்களுக்காக நீங்கள் பேசியிருக்கிறீர்களா? இந்துக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்களுக்காக பாரதிய ஜனதாவும் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய இந்த இயக்கங்கள் எல்லாம் முழங்கி இருக்கிறீர்களா? இல்லை. இந்துக்கள் பாதிக்கப்படும் போது வாய் திறக்காதவர்கள் சாதி ஒழிய வேண்டும், இங்கே சமத்துவம் பிறக்க வேண்டும், இங்கே ஜனநாயகம் மலர வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய சக்திகளாக யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் சீமான் போன்றவர்களும் கிருஷ்ணசாமி போன்றவர்களும் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறார்கள். ஆக எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அந்த நிலையில்தான் இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இந்த கூட்டங்களை சென்னையிலே, தென் சென்னை மாவட்டம் மட்டுமல்லாமல் சென்னை மாவட்டம் முழுக்க இந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த கூட்டம் நடந்த பின்பு சாதி ஒழிப்பு நடவடிக்கைகளில் மக்கள் இறங்குவார்களா அல்லது மதத்தில் அவர்கள் ஈடுபாடு ஈடுபாடு காட்டக்கூடிய அந்த நிலையில் அதிலிருந்து கொஞ்சம் சற்று தளருமா என்றால் இதை மெல்ல மெல்ல தகர்க்கக்கூடிய வேலைதான் பெரியார் இயக்கத்தினுடைய வேலை. அந்த பணியை இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் செய்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறோம் தோழர்களே, இன்று இருக்கக்கூடிய சாதியவாதிகள், மதவாதிகள் எல்லா மாநிலங்களிலும் தன்னுடைய கால்களை பரப்பிவிட்டார்கள், தன்னுடைய ஆக்டோபஸ் கால்களை பரப்பிவிட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் என்னென்ன சித்து வேலைகளையோ செய்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சாதி அமைப்புகளை அழைத்து சாதி உட்சாதி பிரிவுகளை எல்லாம் அவர்களை தனித்தனி பிரிவுகளாக்கி அவர்களுக்கு உள்ள ஒரு தலைவர்களை உருவாக்கி உங்களுடைய சாதி பெருமையை பேசுங்கள் என்கின்ற ஒரு நிலையை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் செய்து கொண்டிருக்கின்றது. ஆர் எஸ் எஸ் சதி திட்டம் இதுதான். கடந்த தேர்தல், இந்த தேர்தல் இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா வெற்றி பெறுவதற்கு முன்பு கடந்த தேர்தல் அமித்ஷா தமிழகத்திற்கு வந்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒன்றாக இணைந்து தலைவர்கள் எல்லோரும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்காக போராடிய காலம். அந்த காலகட்டத்தில் தேவேந்திரகுல மக்களை எல்லாம் அழைத்து ஒரு சில ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக இருக்கக்கூடிய அருந்ததி இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அழைத்து, நீங்கள் தனித்தனியே அமைப்பை வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் சாதி பெரியது, தேவேந்திர குலர் என்பது ஒரு பறையருக்கு உயர்ந்தவர்கள் நீங்கள் என்று அவருடைய ஒரு ஒரு பிரிவினையை உருவாக்கி இன்றைக்கு தலித் தலைவர்கள் ஒரே மேடையில் அமர்வதற்கூட நிலையில்லாத சூழலை பாரதிய ஜனதா அரசு உருவாக்கி இருக்கிறது. அவர்களுக்கு என்னன்னா, நீ சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபட்டு கிடந்தால்தான் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து அதானிக்கும் அம்பானிக்கும் சொம்படிக்கக்கூடிய அவர்களுடைய அந்த பொருளாதார ரீதியான கேள்விகளை இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் மக்கள் மீது ஏவப்படுகிற அந்த அதிகார துஷ்யோகத்தை கேள்விகள் கேட்கக்கூடாது. நீ பிரிவினையாக, சாதியாக, மதமாக பிரிந்து ஒரு பிரிவினையை உருவாக்கினால் நீ வீதியிலே சண்டை போட்டுக் கொண்டிருப்பாய். நாங்கள் மிகப்பெரிய பினாமிகளாக பல்லாயிரக்கணக்கான கோடிகளை எங்கள் இயக்கத்திற்கும் எங்களுக்கும் சேர்த்து இந்த தேசத்தை இங்கே ஜனநாயக ஆட்சி முறை இல்லாமல், மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சூழல் இல்லாமல் ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவார்கள். அதற்கான திட்டத்தை இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதற்காக மக்களை பிரிவினையை உண்டாக்கி சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரு பிளவை உருவாக்குவதற்குத்தான் இது போன்ற படுகொலைகள் நடக்கின்றது. தம்பி கவின், அவன் என்ன நேற்று பேசிய தீநகர் கூட்டத்திலே இதைத்தான் முழங்கினேன். அவன் என்ன ஒரு போதைப் பொருள் விற்பவனா, அல்லது அவன் ஏதோ திருட்டு தொழில் செய்பவனா, அல்லது வேற ஏதாவது குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவனா? இல்லை, அவன் ஒரு மென் பொறியாளர். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சென்னை துரைப்பாக்கத்திலே ஐடி கம்பெனியில் வாங்கி கொண்டிருந்தவன். ஒரு பெண்ணை காதலிக்கிறான், அந்த பெண் விருப்பப்படுகிறாள்.
இருவரும் சேர்ந்து இருமனமும் ஒத்து போகிறது. காதல் என்பது தன்னியல்பாக வரக்கூடிய ஒரு உணர்வு, ஒரு தன்னியல்பாக இயங்கக்கூடிய அது மனித சமூகம். என்றைக்கு மனிதன் பிறந்தானோ அன்றைக்கே அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த உணர்வு அது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தன்னியல்பாக நடக்கக்கூடியது. அதை வைத்து தம்பி கவின் அவர்களை இன்றைக்கு சாதியை சொல்லி படுகொலை செய்கிறார்கள். தம்பி கவின் விடுமுறை அவன் வந்து சென்னை துறைமுக சென்னை துறைப்பாக்கத்துல வேலையை வந்து விடுமுறை நாள்ல அவன் திருநெல்வேலிக்கு போறான், தன்னுடைய சொந்த ஊருக்கு. அங்க போற இடத்துல தன்னுடைய தாத்தா வந்து தவறி விழுந்துடுறாரு. விழுந்த இடத்துல சரி தாத்தாவுக்கு மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு அந்த பெண்ணுகிட்ட சொல்றான். அந்த பெண் என்ன பண்றா, சரி நான் சித்த மருத்துவா, நீ போய் வந்து அலோபதி அது இதெல்லாம் வேணாம், அது அதற்கான ட்ரீட்மெண்ட்டை இங்க பார்க்கலாம் வான்னு சொல்லி அந்த பெண் அழைக்கிறான். இவன் தம்பி போறான், போய் அவங்க அம்மா அழைச்சு போறான், அவன் தம்பியை கூட அழைச்சு போய் மருத்துவம் பார்க்கறாங்க. இந்த செய்தி அறிந்து சுஜித் அங்கே செல்லுகிறான். சுஜித்துக்கு வயது என்ன? இருபத்தி ரெண்டு. சுஜித்தை இப்படி தூண்டியது எது? ஒரு இருபத்தி ரெண்டு வயது அந்த சிறுவனை அந்த ஒரு அதான் சொல்லுவாங்க பதினெட்டு வயதுக்கு பிறகுதான் அவன் இளைஞன். அது பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னு இந்த மூணு வருஷம் தான் இடைப்பட்ட காலத்துல. அப்பேற்பட்ட அந்த மூன்று வருடங்களில் இவனுக்கு எப்படி அந்த உணர்வை இவர்கள் வந்து புகுத்தி இருப்பாங்க? உன் சாதி பெரியது, நீ வந்து உன்னுடைய தங்கையை வந்து உன்னுடைய அக்காவை வந்து இவன் காதலிக்கிறான், உன்னுடைய அக்காவை வந்து இவன் திருமணம் செஞ்சிட்டா இந்த சாதியில இந்த சமூகத்தில இருக்கக்கூடியவங்க நமக்கு ஒரு மதிப்பு இருக்குமா என்று சாதி அந்த உணர்வை தூண்டிய நபர்கள் யார்? தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு கூட தலைவர் அவர்கள் மதுரையில ஒரு பேட்டி அளித்தார். மதுரை மாவட்டத்தை சாதி மாவட்டமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். சாதி ஆணவ படுகொலைகள் தென் மாவட்டங்களில், குறிப்பாக மதுரை மாவட்டங்களில் தான் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்தை சாதி படுகொலை மாவட்டமாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லுகிறார். மதுரை மட்டுமா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கு வட மாவட்டங்களிலும் மாணவர்கள் கைகளிலே கயிறை கட்டிக் கொள்கிறார்கள். மஞ்சள் கயிறு கட்டுறவன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களிடத்திலே சாதியை புகுத்துகிறார்கள். பெண்கள் கூட இன்றைக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கு திருமணம் ஆகி போயிட்ட பிறகு அவங்க எல்லாம் பெண்கள்லாம் இப்படி இருக்க மாட்டாங்க, சாதி எல்லாம் தூக்கி பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சோம்னா அவங்க குல வழக்கம் அப்படின்னு அந்த பெண்ணிட்டு ஒரு சாதி கற்பிதத்தை உருவாக்குறாங்க. அந்த பெண் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்முடைய பெண் ஒரு பறையன் வீட்டிலேயோ ஒரு பள்ளன் வீட்டிலேயோ ஒரு அருந்ததியர் வீட்டிலேயோ திருமணம் செய்வதா என்று ஒரு பெண் சிந்திக்கிறாள். ஒரு தாயும் தகப்பனும் என்ன சிந்திக்கணும்? ஒரு நல்ல பையனா, இவன் குடிக்காதவனா, இவன் சிகரெட் பிடிக்காதவனா, இவன் வந்து நல்ல தொழிலுக்கு போகாதவனா அப்படின்னு தான் ஒரு பெற்றோர் நினைக்கணும். இவன் இந்த சாதியா, இவன் இந்த மதமா, இவனுக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ காதலிச்சா நீ திருமணம் பண்ணா வெட்டுவோன்றது அறிவியலுக்கு சம்பந்தம் அல்லாதது. எந்த நிலையில் இருக்கின்ற இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு. மனிதனுக்கு மனிதன் உறவு கொள்வதை தடுக்கிற மதம் மதமே அல்ல, அது கொடியவர்களின் கூடாரம் சொல்றாரு. தந்தை பெரியார் அதையே வலியுறுத்துறார். இதைத்தான் தொடர்ந்து ஒரு பிரச்சார இயக்கமாக திராவிடர் கழகம் தொடர்ந்து பயணிக்கிறது இந்த பிரச்சார இயக்கங்கள்ல. இதைத்தான் பெற்றோர்களை நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். காதலிக்கிற ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு விருப்பம் இருந்தால் அவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நீங்க விசாரிங்க. சரியில்லைன்னா உங்க பெண்ணை வந்து நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு சாதியை வச்சு ஒருத்தனை வந்து பழி வாங்கணும், கொலை செய்யணும் அப்படின்றது மிகப்பெரிய பிற்போக்குத்தனம். இந்த பிற்போக்குத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். தொடர்ந்து நீங்கள் இந்த சாதியத்தை மீண்டும் மீண்டும் உயர்த்தி பிடித்தால் நம்முடைய பிள்ளைங்க நீங்க பார்த்து வளர்த்து பால் ஊட்டி சீராட்டி எறும்பு கடிக்குதா அவங்க வந்து என்னெல்லாம் தினம் தினமும் அவங்களுக்கு வந்து நல்ல ஆடை வாங்கி அந்த பெண்ணோ பிள்ளையோ நீங்க இப்படி வளர்த்து ஒரு ஒரு செகண்ட்ல அந்த சாதி வந்து ஒரு படுகொலை நடக்குதுன்னா இன்னைக்கு அந்த குடும்பம் என்னாச்சு? அந்த சுர்ஜித்துடைய குடும்ப நிலை என்ன? அவருடைய தகப்பனார் சிறை, சுர்ஜித்து சிறை, அந்த பெண் சுதந்திரமா வெளில வர முடியல. அவங்களுடைய நிலை என்ன? அந்த பெற்றோருடைய நிலை என்ன? இளவரசனுடைய நிலைமையும் இதுதானே. திவ்யாவுடைய நிலைமை என்னாச்சு? திவ்யா இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? கோகுல்ராஜ் படுகொலையிலும் இதே நிலைதானே. கண்ணகி முருகேசன் இன்னைக்கு அந்த பிள்ளைகள் இல்லாம நீங்க எந்த நிலையில இருப்பீங்க? நேற்று குறிப்பிட்டது போல இது காத்தவராயன் காலத்திலிருந்து இந்த தொடர் ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பார்ப்பன பெண்ணை ஆரியமாலாவை காதலிக்கிறான் காத்தவராயன். தன்னுடைய காதலை சொல்லி ஆரியமாலா ஒரு பிராமண பெண், ஆனால் ஆரியமாலா காத்தவராயன் என்ற ஒரு தலித் இளைஞனை காதலிக்கிறாள். தன்னுடைய காதலை சொல்லி இருவரும் காதலித்து திருமணம் செய்ய அவர்கள் வாய்ப்பு ஏற்படும் போது காத்தவராயன் படுகொலை செய்யப்படுகிறான். தென் மாவட்ட கதைகள் பாடல்களாக இவைதான் விவரிக்கப்படுகின்றன. பாட்டன் கதை என்று உண்டு. பாட்டன் என்பவன் ஒரு உயர்குடியை சார்ந்தவன். ஒரு பெண்ணை, ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை காதலிக்கிறான். அந்த தாழ்த்தப்பட்ட பெண்ணும் பாட்டனும் காதலித்து பாட்டன் தன்னுடைய சகோதரரிடத்திலே, நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த பெண்ணை காதலிக்கிறேன், இரு என் மனம் ஒற்று போகிறது, நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம் என்று தன்னுடைய சகோதரரிடத்திலே சொல்லுகிறார்கள். சகோதரர்கள் உடனடியாக பாட்டனை ஒரு பாதாளத்திலே தள்ளி அவரை கொலை செய்ய முற்படுகிறார்கள். அங்கிருந்து பாட்டன் தப்பித்து அந்த பெண்ணை வந்து கரம் பிடிக்கிறார். ஆனால் இருவரும் படுகொலை செய்யப்படுகிறார். இது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, பதினாறாம் நூற்றாண்டில் இருந்து இந்த கொடுமைகள் நடக்கின்றன. இந்த கொடுமைகளை தகர்ப்பதற்கு ஒரு பிரச்சார இயக்கமாக தொடர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அதற்கான பேச்சுக்களையும் அதற்கான எழுத்துக்களையும் அதற்கான கருத்துக்களை மக்களிடத்திலே தொடர் பிரச்சாரமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு திராவிடர் விடுதலை கழகம் செய்கிறது, இடதுசாரிகள் செய்கிறார்கள், மற்ற இயக்கங்கள் செய்கிறது. விசிகா கூட நாங்க யாரையும் போயிட்டு நீ கண்ணாடி போட்டுக்கோ, நீ ஜீன்ஸ் போட்டுக்கோ, நீங்க வந்து போய் காதலின்னு சொல்ல, ஆனா அபாண்டமா பழி சுமத்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கொண்டு, டி ஷர்ட் போட்டுக்கொண்டு, கண்ணாடி போட்டுக்கொண்டு பெண்களை மயக்குகிறார்கள் என்று சொன்னார்கள். திருமாவளவன் தான் இதுக்கெல்லாம் காரணம். எங்க தலைவரை வந்து சொன்னாங்க. எங்க தலைவர் அப்படியே வேதனைப்பட்டாரு. எந்த பெண்ணை நான் வந்து போய் காதலிக்க சொல்லியிருக்கேன், யாரை வந்து இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், இப்படி அபாண்டமா பழி சுமத்துறாங்க, இப்படி கலவரத்தை தூண்டுகிறார்கள். தர்மபுரியில் சேரிகளை கொளுத்தினார்கள். அவங்க சேர்த்து வச்ச பணம் நகைகளை எல்லாம் கொள்ளையடிச்சாங்க. கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு அப்படியே அவங்க பேட்டி கொடுக்கறாங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகுதான் காதல் வந்தது என்று. காதல் மனிதன் தோன்றிய காலத்தில் வந்தது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகு வந்தது என்று சொல்லுகிறீர்களே மூடர்களே, காதல் மனிதன் தோன்றிய காலத்தில் வந்தது. ஆகவே தோழர்களே, மழை குறுக்கிடுகிறது, இன்னும் நிறைய தோழர்கள் பேச வேண்டும். ஆக ஒன்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற சாதி ஆணவ படுகொலைகள் நாம் பிரச்சார கூட்டங்கள் நடத்தினாலும் பெற்றோர்கள் மட்டுமே இதற்கு முழு தீர்வு காண முடியும். பிள்ளைகளை பெறுகின்ற பெற்றோர்கள், தன்னுடைய பிள்ளைக்கு நல்ல கல்வியை கொடுக்கிற பெற்றோர்கள், நல்ல வேலை வாய்ப்பை வழங்குகிற பெற்றோர்கள், அவர்கள் எடுக்கிற முடிவுக்கு நீங்கள் ஒரு கணம் அமர்ந்து பேசி அந்த காதலியோ காதலனோ நல்ல குடும்பமா, நல்ல அவன் பணி செய்யக்கூடியவனா, எந்த ஒரு பழக்க வழக்கம் அற்றவனா, அப்படி பழக்க வழக்கம் அற்றவனாக இருந்தாலும் அவனை கூப்பிட்டு பேசி என் பெண் விரும்பிட்டா கொஞ்சம் நல்ல நிலைக்கு வாங்கன்னு சொல்லுங்க. படுகொலையில் ஈடுபடாதீர்கள். தம்பி கவின் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு அந்த குடும்பம் இந்த நிலை மோசமாக இருக்கிறது. ஆகவே தம்பி கவின் உள்ளிட்ட கிட்டத்தட்ட இந்திய அளவில் இருநூத்தி ஐம்பது ஆணவ படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றது. இப்ப தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகளில் அறுபத்தி நாலு மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது. இவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அத்தனை தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.